இந்த குடும்பஸ்ரீ வந்து நம்ம பஞ்சாயத்தோட லிங்க் பண்ணி செய்யுது. இப்போ மகளிர் கூட்டம் வேற, பஞ்சாயத்து வேற அப்படி இல்ல, நம்ம வந்து ரெண்டும் கூட சேர்ந்து தான் பண்ணுறது. நம்ம ஒரு ஆளோ ரெண்டாளோ விசாரிச்ச முடியாது, எல்லாரும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம பஞ்சாயத்துலயே ஆனாலும் நம்ம அரசு அரசியல் பார்க்காம எல்லாரும் கூட சேர்ந்து தான் இந்த குடும்பஸ்ரீ கொண்டு போறது. அப்படி ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொன்னா என்னெல்லாம் நம்ம பார்க்கணும், அந்த ஏரியா வைபிளா நமக்கு செய்ய முடியுமா, இப்படித்த காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு சொன்னா கேரளால எம்இசி சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல தான் நான் ஒர்க் பண்றேன். அவங்கள்ட்ட வணக்கம், என் பேர் சபீனா. நான் வந்து குடும்பஸ்ரீ கேட்டிருக்கீங்களா? கேரளாவோட மகளிரோட ஒரு திட்டம், மகளிர் திட்டம். மகளிருக்கு மட்டுமல்லாம அவங்க குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கும் கூட சேர்ந்து பயன்படுத்துற ஒரு திட்டம் இது. வந்து நம்ம நீங்க சொல்லுவீங்க SHG, உங்க ஊர்ல SHG இருக்கு, எங்க ஊர்ல என்ஹெச்ஜி, நெய்பர்ஹுட். நம்ம நெய்பர்ஹுட் குரூப் ஆயிட்டாக்கு நம்ம இது ஒர்க் பண்ணுறது. இது வந்து கேரளால மூணு லட்சம் மூணு லட்சம் நெய்பர்ஹுட் குரூப் இருக்குது. அதுல நாற்பத்தஞ்சு லட்சம் மெம்பர்ஸ் அங்க இருக்காங்க. இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் ஆட்கார் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பை நம்ம லோன் கொடுக்கறது மட்டுமல்லாம அவங்களோட சம்பாத்தியம் இருக்குல்ல, சமூகத்துக்கு வேண்ட சம்பாத்தியம், வீட்டுக்கு வேண்ட காரியம், அதெல்லாம் பண்ணுறது இந்த குடும்பஸ்ரீ வந்து நம்ம பஞ்சாயத்தோட லிங்க் பண்ணி செய்யுது. இப்போ மகளிர் கூட்டம் வேற, பஞ்சாயத்து வேற அப்படி இல்ல, நம்ம வந்து ரெண்டும் கூட சேர்ந்து தான் பண்ணுறது. அப்ப நமக்கு சுயம் தொழில் இருக்குல்ல, நம்ம சொந்தமா குரூப் ஆயிட்டு மட்டும் இல்லாம ஒரு ஆளு ஒரு எனர்ஜி குரூப்ல, அதாவது SHG குரூப்ல ஒரு பொண்ணுக்கு வேணாலும் ஒரு தொழில் பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த அயல் கூட்டம், நம்ம வந்து எனர்ஜியை அயல் கூட்டம் சொல்லுவோம். நம்ம வீட்டுல கிட்ட இருக்கிற ஓரோ வீட்டுல அம்மாவாகட்டும் மகளாகட்டும் அப்படி உள்ள எல்லாரையுமே நமக்கு அந்த குரூப்ல சேர்த்தலாம். ஒரு வீட்டுல ஒரு ஆளுண்டல்ல, மாமியா இருக்காரு, மருமக இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் நமக்கு இந்த குரூப்ல அங்கத்தம் எடுக்கலாம். அதோட நமக்கு ஒரு சுயமா ஒரு தொழில் பண்ணணும். அதோட எங்களுக்கு வீட்டுக்கு இப்ப நம்ம நம்ம வீட்டுல நம்மளோட ஆம்பளை இருக்காங்கல்ல, அவங்க தான் சம்பாதிக்க போறாங்க கூடுதல் நைன்டி பர்சன்டேஜ். நம்ம லேடிஸ் வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் ஒரு பத்து ரூபாய் கொண்டு நம்ம கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கூட அங்க ஒரு ஸ்தானம் நமக்கு கிடைக்கும். கிடைக்குமா இல்லையா? அவங்க பாக்கெட்ல எடுத்து நமக்கு ஒரு சாதனம் வாங்கணும்னு சொன்னா நூறு கேள்வி வரும், எதுக்கு நேற்றைக்கு கொடுத்த காசு நீங்க என்ன பண்ணுனீங்க, இந்த பல காரியங்கள் வரும். அதே சமயம் நம்ம இந்த என்எச்ஜி குரூப்போட சேர்ந்து நமக்கு என்னெல்லாம் பண்ண முடியும், நமக்கு ஒரு வருமானம் எப்படி பண்ண முடியும், அதுக்குள்ள காரியங்கள் நம்ம குடும்பஸ்ரீ செய்து கொடுப்பாங்க. அதுக்கு வேண்டி ஒரு சிடிஎஸ் இருக்காங்க. ஒரு சிடிஎஸ் சொல்லிட்டு எங்களுக்கு வந்து மூணு திட்டிலி ஆயிட்டாக்கோ நம்ம கட்டம் போறது. ஆദ്യം ஒரு சிடிஎஸ் இருக்கு.
சிடிஎஸ் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் சொசைட்டி இருக்கு, அதுல கீழே ஏடிஎஸ் இருக்கு, அதுக்கு கீழே தான் நம்ம என்எஜி வரும். எப்போதும் நம்ம டாப் இந்த போட்டத்துக்கு வரக்கூடாது, கீழ இருந்து மேலேக்கு போகணும். அப்பதான் நமக்கு வளர்ச்சி இருக்கும். அது நம்ம இந்த கேரளா சர்க்கார் வந்து சரியா தெரிஞ்சு பண்ணறது. இருபத்தஞ்சு வருஷம் நாங்க இப்போது விஜயமா கொண்டு போயிட்டு இருக்கோம். இது கூடாம நம்ம மகளிர் மட்டும் முன்னிட்டு வரணும்ன்றது மாத்திரம் நம்மளோட காரியமல்ல. நம்ம மக்கள் இருக்காங்கல்ல, குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் வேணுமல்ல. இப்போ நம்ம பத்து ரூபாய் சேமிக்கிறோம், நம்ம எடுத்து வைக்கிறோம். இது கொண்டு போய் செலவாக்குறதுக்கு மக்கள் உண்டாயிரம் சேமிச்சிட்டு வர காரியம் இருக்குதா? ஒண்ணுமில்லை. அப்ப அந்த இது குழந்தைகளுக்கும் வர்றதுக்கு வேண்டி பாலசபா சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு நம்மளோட. உங்களுக்கும் பண்ண முடியும், உங்களோட பஞ்சாயத்துலயும் பண்ண முடியும். ஃப்ரெண்ட்லி ஆயிட்டு குழந்தைகளோட ஃப்ரெண்ட்லி ஆயிட்டு, இப்போ உமன் ஃப்ரெண்ட்லி பஞ்சாயத்து தானே உங்க பஞ்சாயத்து. இனி அது கூடாம குழந்தைகளுக்கு பட்டின போல அவங்களுக்கு வேண்ட பார்க் வேணுமோ, அவங்களுக்கு வேண்ட இப்ப நீ இப்போ வெக்கேஷன் தானே, வெக்கேஷன் டைம்ல அவங்களுக்கு கராட்டே, அதோடொப்பம் நீந்தல். இப்ப நம்ம குழந்தை எல்லாமே வீட்டுல கூட்டி போட்டு வளர்த்துறவங்க இல்ல, அதை மாத்தி அவங்களுக்கு கரெக்டா வேண்டதை நீந்தல் படிக்கணும். அப்படி அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணி கொடுக்க முடியும் அது நமக்கு செய்யலாம். பின்ன நம்ம வீட்டுல வயதானவங்க இருப்பாங்க, அவங்க எங்கேயா போறாங்களா? அவங்க என்ன பண்ணுவோம் நம்ம, ஆஹ் உங்களுக்கு என்ன வயசாயிருச்சு நீங்க வீட்டுல, அப்படி இல்ல. அவங்களுக்கும் நம்ம ஒரு என்எஜி குரூப் ஸ்டார்ட் பண்ணிட்டு. என்எஜி மீன்ஸ் SHG, வயோதிகரோட, அதாவது வயதான அம்மா மாறி இருக்காங்கல்ல அவங்களோட ஒரு குரூப். பின்ன டிசபிலிட்டியா இருக்காங்கல்ல, காலி வையாம அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கு குரூப் உண்டாக்கிட்டு. அப்படி நமக்கு கட்டம் கட்டமா என்னெல்லாம் பண்ண முடியும், அதிலூட சம்பாத்தியம் நமக்கு சமூகத்துக்கு வேண்ட காரியம், நமக்கு சொந்தமா வேண்ட காரியங்கள் எல்லாமே குடும்பஸ்ரீ செய்து கொடுக்குது. பின்ன நம்ம இங்க மகளிர் குரூப்ல ஏது இயர் கேட்கலாமல்ல, ஏது வயது முதலுள்ளவங்க இதுல உண்டாவும்? எத்தனை வயசு தொட்டு நீங்க மகளிர் குரூப்ல வந்து சேருவீங்க? எபோ எயிட்டி. ஆனா எயிட்டி நைன் அவங்க எல்லாம் அதுக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க. காரணம் நம்மளோட கூட ஒரு நாற்பது ஐம்பது வயசான ஒரு அம்மா மாரெல்லாம் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு ஈகோ வரும், ஏ நாம் நியூ ஜெனரேஷன், அவங்க வந்து ஓல்டு ஜெனரேஷன் பாப்பாங்களா? அப்ப அதுக்கு வேண்டி புதிய ஒரு குரூப், சின்ன பொண்ணுங்க இருக்காங்கல்ல அவங்களுக்காயிட்டு ஒரு குரூப். அப்படி நமக்கு அந்த காலகட்டத்துக்கு அனுசரிச்ச மாதிரி ஓரோ கட்டம் நம்ம மனசிலாக்கிட்டாங்கோ நம்ம குடும்பஸ்ரீ போறது. எப்பவுமே நம்ம இருந்த பாகத்தில் இருக்க முடியாது, முடியுமா? நான் இருபத்தஞ்சு வருஷமா குடும்பஸ்ரீ நடத்தி கொண்டு போறோம்னு சொன்னா அப்படி இருக்கலாம். அது அடுத்த ஐம்பதாமത്തെ வருஷம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது. புதிய புதியது கொண்டு வரணும், வேணுமில்ல? அதுக்கு நம்ம ஒரு ஆளோ ரெண்டாளோ விசாரிச்ச முடியாது. எல்லாரும் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம பஞ்சாயத்திலே ஆனாலும் நம்ம அரசு அரசியல் பார்க்காம எல்லாரும் கூட சேர்ந்துதான் இந்த குடும்பஸ்ரீ கொண்டு போறது.
அப்படி ஆக்குஞ்சோன்னா உங்களுக்கும் இது நடத்தி கொண்டு போறதுக்கு முடியும். எங்க கேரளா வந்து இதுக்கு வேண்டி என்ன சப்போர்ட் வேணுமென்றாலும் எங்களை பார்த்தா போதும். எங்களை மீன்ஸ் எங்க கேரளா சர்க்காரை பார்த்தா போதும், உங்க ஊருக்கு வேண்டிய எல்லா காரியங்களும் செய்து கொடுக்க முடியும். எஸ்விஇபி சொல்லிட்டு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் கேரளா சர்க்காரோட ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, S V E P, start up village entrepreneurship programme. அதாவது நம்ம சின்னதா ஒரு நீங்கெல்லாம் ஒரு சுய தொழில் செய்றீங்களோ, சின்ன சின்ன குடில் விவசாயம் பண்றீங்களா, சரி இங்கெல்லாம் பண்றீங்களா, அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் அப் எப்படி ஒரு பிசினஸ் தொடங்கலாம். சும்மா ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்கு ப்ரமோட் செய்து நம்ம லோன் மாத்திரம் கொடுத்தா போதாது. பேங்க் இருந்து லோனு கிடைக்குது, அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். நான் போய் அவங்கள்ட்ட சொல்லுவேன், அக்கா நீங்க இது செய்யுங்க, உங்களுக்கு நல்லா ஒரு கடை போடுங்க, இல்லாட்டி ஒரு பச்சைக்கறி இந்த கிருஷி செய்றீங்களா நீங்க விவசாயம் செய்யுங்க, உங்களுக்கு நான் ஐம்பதாயிரம் ரூபாய் லோனு கொடுக்குறேன், இல்லாட்டி ஒரு லட்சம் ரூபாய் லோனு கொடுக்குறேன் சொன்னா நம்ம எல்லாம் போய் வாங்கிடுவோம். வாங்குவோமா? நானும் வாங்கிடுவேன். ஆனா நம்ம தொழில் பண்ணுவோமா? சிலப்ப நம்மளோட தொழில் வந்து ஃபிளாப் ஆயிரும். ஆனா நம்ம கடன்காரர் தானே, ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம லோன் எடுத்திருக்கோம், ஒரு லட்சம் ரூபாய் லோன் எடுத்திருக்கிறோம், இது அடைக்கணுமா? ஆமா, அதை அடைக்கணும்னு சொன்னா அந்த பிசினஸ் நல்லா கொண்டு போகணும். அது கொண்டு போகணும்னு சொன்னா அதுல அதே அந்த தொழில் முன்னோட்டு உங்களை கொண்டு போறதுக்குள்ள ஒரு குரூப் இருக்கு, எம்இசி சொல்லுவோம், எம் மைக்ரோ என்டர்பிரனர் கன்சல்டன்ட். நம்ம எந்தாலுமெல்லாம் அசுகங்க வரும்போ டாக்டர் போறோமല്ലോ, அதுபோல நமக்கு தொடங்குற பிசினஸ்ல எந்தாச்சும் போராய்மை இருந்திருந்தா எங்களை கண்டா போதும். இப்ப நம்ம கல்ஃபுக்கெல்லாம் இந்த நாட்டுல எப்படி எனக்கு தெரியாது, கல்ஃபுக்கெல்லாம் வர்றாங்களோ, துபாய் அமெரிக்கா அங்கிருந்தெல்லாம் வந்து இங்க பெருசா ஒரு பிசினஸ் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டா அந்த அண்ணா எங்க கேட்டா திருச்சி போயிட்டாங்க, என்ன கேட்டா பிசினஸ் போயிருச்சு. அப்படி எல்லாமே ஒரு பிசினஸ் பண்ணணும்னு சொன்னா என்னெல்லாம் நம்ம பார்க்கணும், அந்த ஏரியா வைப்லா நமக்கு செய்ய முடியுமா, இப்படித்த காரியங்கள் எல்லாம் செய்யணும்னு சொன்னா கேரளால எம்இசி சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல தான் நான் ஒர்க் பண்றேன். அவங்கள்ட்ட கேட்டா போதும், அந்த பிசினஸ் அங்க நடக்குமோ, அவங்களை கொண்டு அந்த தொழிலுக்கு வேண்ட லோன் எடுக்க முடியுமோ, அதெல்லாம் தெரிஞ்சு வேணாம் நம்ம ஒரு பிசினஸுக்கு இறங்கும். அப்ப அப்படி செய்யறதுக்கு வேண்டி குடும்பஸ்ரீல ஒரு டீம் தான் எம்இசி குரூப், அது எஸ்விபி. நீங்க எல்லாரும் கூட சிரமிச்சிருந்தா இங்கேயும் உங்களுக்கு எஸ்விபி வரலாம்.
போட்டா அது போட்டா எரியும்.